ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனியச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. புதிய நம்பிக்கைகளுடன் இந்த 2025 பிறக்க உள்ளது. இந்த 2025ஆம் ஆண்டு கிரகங்களின் பயணத்தில் ஏராளமான மாற்றங்கள் இருக்க போகிறது. அதனால் எந்த ராசிக்கு எப்படி இருக்கும், ஆண்டை எப்படி திட்டமிடுவது என்ற யோசனைகள் இருக்கும். இந்த 2025ஆம் ஆண்டில் யோகங்கள் தரும் ராசிகள் எவை, கவனமாக இருக்கக்கூடிய ராசிகள் எவை என்பதை பார்க்கலாம். இந்த 2025ஆம் ஆண்டு உலகளவில் ஒப்பிடும்போது இந்தியாவுக்கு சற்று நன்றாக இருக்கும். செவ்வாயின் அம்சத்தை ஒட்டி வரும் வருடம் என்பதால் சிறப்பாக இருக்கும். பணப்புழக்கம் சீராக இருக்கும். பெண்கள் தங்க நகை வாங்கும் வாய்ப்புகள் நன்கு உள்ளது. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகள் நன்றாக இருப்பினும் முதியவர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். சனி பகவான் நீர் ராசிகளில் சஞ்சரிக்கும் போது எல்லா பெரிய அளவிற்கும் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன. கடகராசியில் சஞ்சரிக்கும் போது சுனாமி, விருச்சிக ராசியில் சஞ்சரிக்கும் போது சென்னை பெருவெள்ளம் ஏற்பட்டது. இந்த முறை சனி பகவான் மீன ராசிக்கு சஞ்சரிக்க உள்ளார். அதனால் உலகளவில் இயற்கை சீற்றங்கள் அதிகமாக இருக்கும். தண்ணீர் மற்றும் நிலநடுக்கத்தால் சீற்றங்கள் அதிகமாக வர உள்ளது. செவ்வாயின் ஆதிக்கத்தால் இந்த வருடம் தொடங்க உள்ளதால் வண்டி வாகன விபத்துக்கள் அதிகமாக இருக்கும். விமான விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. பலருக்கு வேலை வாய்ப்புகளில் பிரச்சனைகள் பெரிய அளவு இருக்கும். உலக நாடுகளுக்கிடையே மோதல்கள் அதிகரிக்கும். குறிப்பாக மருத்துவத்துறையில் புரட்சி ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. விவசாயத்திலும் பெரிய புரட்சி ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. இளம் வயதில் பல பில்லியனர்களை உருவாக்கி மூத்த தொழிலதிபர்கள் சரிவை சந்திக்கும் வித்தியாசமான நிகழ்வுகள் நடைபெற உள்ளது. அதாவது அம்பானிகளை இளைய ரத்தம் ஜஸ்ட் லைக் that என ஓவர்டேக் செய்து விடுவார்கள். இந்த 2025ஆம் ஆண்டில் மிகப்பெரிய கிரகங்களின் மாற்றங்கள் இருக்கிறது. சனி பகவான் மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்பத்தை விட்டு மீன ராசிக்கு பயிற்சியாக போகிறார். மே 14ஆம் தேதி குரு பகவான் ரிஷபத்தை விட்டு மிதுனத்திற்கு மாறுகிறார். மே மாதம் 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி இடமாற்றங்கள் நிகழ உள்ளது. இது மிகவும் அரிதான காலகட்டம். இதனால் அனைத்து ராசிக்காரர்களுக்குமே ஏற்ற இறக்கங்கள் மாறி மாறி வரும். அன்பிற்கினிய சிம்மராசி அன்பர்களே, இந்த 2025ஆம் ஆண்டு சில விஷயங்களுக்கு நல்லதாகவும் மற்றும் மற்றவர்களுக்கு பலவீனமாகவும் இருக்கலாம். அதாவது இந்த ஆண்டு பொதுவாக கவலையான பலனை தருவதற்கான சூழல்கள் உருவாக்கி தரும்.
மார்ச் மாதத்தில் சனியின் பெயர்ச்சி மார்ச் மாதத்திற்கு பிறகு சராசரியானால் பலவீனமான பலன்களை தரக்கூடும். எனவே வியாபாரம் மற்றும் வேலை தொடர்புகள் மற்றும் வேலை வாய்ப்பு சார்ந்த விஷயங்களில் சில சிரமங்கள், அதிக பிரச்சனைகள் காணப்படலாம். இடமாற்றம் மற்றும் வேலை மாற்றம் போன்ற சூழ்நிலைகளும் ஏற்படும். இதன் விளைவாக நீங்கள் வீட்டை விட்டு வெளியேற வேண்டியிருக்கும். இருப்பினும் இந்த ஆண்டு பொதுவாக பொருளாதார விஷயங்களில் நல்ல பலனை தரும். ஏனெனில் ஆண்டின் தொடக்கத்தில் குருவின் பார்வை கோடி பார்வையாக இருக்கிறது. அப்ப குருவின் பார்வை செல்வ நிலையில் இருக்கும். குரு லாப வீட்டை அடைந்து பல்வேறு வழிகளிலும் லாபங்கள் ஈட்ட விரும்புவார். அதாவது வேலையில் சில சிரமங்கள் இருக்கலாம், ஆனால் நிதி விஷயங்களில் சாதகமாக இருக்கும். மே மாதத்திற்கு பிந்தைய காலம் தனிப்பட்ட உறவுகளில் சிறந்த முடிவுகளை தரும். திருமணம் தொடர்பான விஷயங்களில் இணக்கம் காணப்படும். குழந்தைகள் போன்ற விஷயங்களில் நல்ல பலன்கள் கிடைக்கும். அதே சமயம் கல்வி தொடர்பான விஷயங்களுக்கு மே மாதத்திற்கு பின் வரும் காலங்களில் சிறப்பான பலன்களை தருவதற்கான சூழல்கள் இருக்கும். மற்றும் இந்த கல்லூரி சார்ந்த படிப்புகளில் படிப்பவர்களுக்கு சின்ன சின்னதாக படிப்பு சார்ந்த விடயங்களில் தடைகள் இருக்கும். சற்று கவனமாக இருப்பது நல்லது. அரசாங்க உத்தியோகத்திற்காக முயற்சித்து வருபவர்களுக்கு அரசாங்க உத்தியோகம் விரைவில் கிடைப்பதற்கான சூழல்கள் இருக்கும். இந்த ஆண்டிற்கான பரிகாரங்கள் என்னவென்றால், திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை வழிபாடு செய்துட்டு வருவது நல்லது. நன்றி, வணக்கம்.